வணக்கம், நான் Bayless Conley. வாழ்க்கையில நம்ம எல்லாருமே நிச்சயமற்ற தன்மையை எதிர்கொள்றோம். அது நிதி சிக்கல்கள், உறவினர் பிரச்சனை, சுகாதார பிரச்சனை அல்லது நமது எதிர்காலத்தை கண்டறிய முயற்சிக்கிறது. எதுவா இருந்தாலும் ஒன்று நிச்சயம், தேவன் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். நீங்க எதை எதிர்கொண்டாலுமே அவர்கிட்ட உங்களுக்கான பதில்கள் இருக்கு. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நீங்க என் கூட இணைஞ்சதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அடுத்த சில நிமிடங்கள் நீங்க என் கூட தேவனுடைய வார்த்தையை தியானிக்க உங்களை நான் அழைக்க விருப்பப்படுகிறேன். தேவனுடைய வார்த்தை நம்மை மாற்றும். அது இயற்கைக்கு அப்பாற்பட்டது. Jesus நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது என்றார். மேலும் நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராய் இருப்பீர்கள், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார். அது உங்களை விடுதலையாக்கும். நாம தேவனுடைய வார்த்தையை தியானிக்கும் போது சில விடுதலையின் வல்லமை வெளிப்படும்னு நான் நம்புறேன். நீங்க போன ஆராதனையில இங்க இருந்தீங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா விசுவாசத்தின் நன்றியை பற்றி நாம பேச ஆரம்பிச்சோம். Jesus விடம் தனது நண்பரான லாசரு வியாதிப்பட்டு இருப்பதாக செய்தி வந்துச்சு. கிரேக்க மொழியில லாசரு வியாதிப்பட்டு அது நாளுக்கு நாள் அதிகமாச்சு. செய்தி கிடைத்த பிறகும் கூட Jesus சில நாட்கள் அவர் இருக்கும் இடத்திலேயே தங்குகிறார். பின்னர் பரிசுத்த ஆவியால் விடுவிக்கப்பட்டு யூதர்கள் முன்பு அவரை கல்லெறிய முயன்ற பகுதிக்கு திரும்பிச் செல்வது பாதுகாப்பானது என்ற வெளிச்சத்தை அவர் பெறுகிறார். இதெல்லாம் நீங்க யோவான் 11 படிக்கலாம். இறுதியா அவர் வரும்போது லாசரு இறந்து 4 நாட்கள் ஆகிறது. Jesus கல்லறைக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கிறார். அவர், பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் என்று ஜெபிக்கிறார். இதன் அர்த்தம் அவர் ஏற்கனவே ஜெபித்து விட்டார். அவர் ஏற்கனவே பிதாவிடம் பேசினார். மேலும் அவர் ஏற்கனவே பிதாவிடம் இந்த விஷயத்தை பத்தி விவாதித்து விட்டாருங்கிறத தான் குறிக்குது. அதாவது அந்த சூழ்நிலையை பற்றி. அதை பற்றிய ஒரே பதிவு யோவான் 11 தொடக்கத்துல தூதர்கள் வந்தபோதுதான் Jesus ஒரு அறிக்கையை வெளியிட்டார். இந்த நோய் மரணத்திற்கு ஏதுவானதல்ல, தேவனுடைய குமாரன் அதன் மூலம் மகிமைப்படுவதற்காகவே என்று கூறினார். மேலும் வேதம் சொல்லும் இந்த செய்தி எனக்கு பிடிச்சிருக்கு. தேவனுடைய குமாரன் மகிமைப்படுவதற்காக, தேவனுக்கு மகிமை சேர்க்க ஒரு சந்தர்ப்பமாக இது இருக்கும். இப்ப Jesus அந்த வார்த்தையை சொல்லும் போது பிதாவுடனும் அவருடனும் தொடர்பு கொண்டு அதை அவர் சொன்னார். யோவான் 14 நான் உங்களுடனே சொல்லுகிற வசனங்களை என் சுமையாய் சொல்லவில்லை, அவை பிதாவிடமிருந்து வந்தவை என்று நம்புகிறேன். மீண்டும் வேதம் சொல்லுது, பிதா ஒவ்வொரு வார்த்தையையும் உருவாக்குகிறார். அவர் ஒவ்வொரு வார்த்தையையும் உருவாக்குகிறார். எனவே லாசருவை பற்றிய செய்தியை முதன் முதல்ல பெற்றபோது Jesus சொன்ன விஷயம் அது என்னன்னா, தேவனுடைய ஆவியால் ஏவப்பட்டு சொன்னார். அவரது இதயம் பிதாவின் இதயத்துடன் எதிரொலித்தது. எனவே அவர் அதை சொன்னபோது பிதா அவருக்கு செவி கொடுத்தார். அது அவரு சொன்ன சமயத்துல. ஆனா நீங்க அதை பற்றி யோசிச்சு பாருங்க. கல்லறைக்கு வெளியில Jesus நிற்கிறார். அவர் பிதாவே, இந்த வியாதி என்று அவர் முன்பு சொன்னார். இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவானதல்ல, அது மரணத்தில் முடிவடையாது. குமாரன் மகிமைப்படுத்தப்படுவார். நீங்க நினைக்கிறீங்க, சரி, சரி, Jesus வே, பிதா உமக்கு செவி கொடுக்கவில்லை என்பது தெளிவாகிறது. அது பலனளிக்கவில்லை. லாசரு இறந்து போனதை கண்ட ஜனங்கள் எல்லாருடைய சாட்சி எங்களிடத்தில் இருக்கிறது. அவர் இறந்து விட்டதாக அறிவித்த மருத்துவரின் சாட்சி எங்க கிட்ட இருக்கு. மரணத்தின் துர்நாற்றம் மூக்கை நிரப்புகிறது. எல்லா சூழ்நிலைகளும் அது வேலை செய்யலன்னு சொல்லுது. Jesus வே, இந்த முறை பிதா உமக்கு செவி கொடுக்கவில்லை. ஆனாலும் அந்த முரண்பாடான எல்லா ஆதாரங்களுக்கும் முன்பாக இயேசு, பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் என்றார். பின்னர் அவர் கல்லை அகற்றுங்கள் என்றார். பின்னர் அவர் லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார். நிச்சயமாக லாசரு கல்லறை துணிகளால் கட்டப்பட்ட நிலையில வெளியில வந்தாரு. இயேசு, பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் என்றார். நீதிமான்கள் விசுவாசத்தினால் பிழைப்பார்கள்னு வேதம் சொல்லுது. நாம பார்வையினால் அல்ல, விசுவாசத்தினாலே வாழ வேண்டும். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். நாம ஜெபிக்கும் போது, பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் என்று சொல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். நம்மை சுற்றியுள்ள எல்லா ஆதாரங்களும் அவர் உங்களுக்கு செவி கொடுக்கவில்லை என்று சத்தமிடுகிறது. அவர் செயல்படலங்கிறது தெளிவாகுதுன்னார். இல்ல, நாம ஏதாவது கேட்டா, 1 யோவான் 5 அவருடைய சித்தத்தின்படி கேட்டா அவர் நமக்கு செவி கொடுக்கிறார். நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்று அறிந்திருக்கிறோம். கேளுங்க, அது பிலிப்பியர் 4:6. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும். விண்ணப்பங்கிற வார்த்தையின் அர்த்தம் திட்டவட்டமான குறிப்பிட்ட வேண்டுகோள். ஆனால் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஜெபத்தினாலும் குறிப்பிட்ட திட்டவட்டமான வேண்டுதல் மூலமாகவும். பிலிப்பியர் 4:6 ஸ்தோத்திரத்தோடே கூட தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று சொல்கிறது. ஸ்தோத்திரம் என்று நாம் சொல்லும் வரை நமது ஜெபம் முழுமையடையாது. விசுவாசத்தின் மூலம் நன்றி சொல்ல நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நாம ஜெபிக்கும் போது அந்த குறிப்பான வேண்டுகோளை நாம வைக்கும் போது ஸ்தோத்திரம் என்று சொல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். இப்போது தேவன் உங்களுக்கு செவி கொடுக்கவில்லை என்று நினைத்தால் ஸ்தோத்திரம் என்று நீங்க சொல்ல போறது இல்லை. அவர் உங்களுக்கு செவி கொடுப்பார் என்று நீங்கள் நம்பினால் ஸ்தோத்திரம் என்று சொல்வதில் அர்த்தமும் இல்லை. நீங்கள் காத்திருந்து யோசித்து அது நடக்குமா நடக்காதா என்று பார்க்கப் போகிறேன் என்றால், அது நடந்தால் தேவன் உங்களுக்கு செவி கொடுத்திருப்பார் என்பதை அறிந்து நீங்கள் ஸ்தோத்திரம் என்று சொல்ல காத்திருப்பீர்கள். அப்படியானால் ஸ்தோத்திரம் என்று சொல்வது நல்லது. ஆனால் அது விசுவாசத்தின் ஸ்தோத்திரம் அல்ல. விசுவாசம் முன்கூட்டிய ஸ்தோத்திரம் என்று கூறுகிறது. எபிரேயர் 11:1 என்ன சொல்கிறது என்றால், விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியையும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது என்கிறது. விசுவாசம் என்பது பொருளுடன் தொடர்புடையது, அது ஆதாரங்களுடன் தொடர்புடையது. நாம் எதிர்பார்க்கும் விஷயங்களின் உறுதி அது. காணப்படாத விஷயங்களின் நிச்சயம்தான் அது. என்னால் அதை பார்க்க முடியலன்னா விசுவாசங்கிறது தான் ஆதாரம். அது என்னோட ஆதாரம். அது தேவனுடைய வார்த்தையின் மீதான நம்பிக்கை ஆகும். ஆதலால் விசுவாச கேள்வினால் வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். ரோமர் 4:17, மன்னிக்கணும், ரோமர் 10:17. எனவே அவரது வார்த்தை, அவரது வார்த்தையின் மீதான நம்பிக்கை, அவரது வாக்குறுதியின் மீதான நம்பிக்கை, நான் ஜெபித்த விஷயம் நிறைவேறும் வரை அது எனது சான்றாக மாறும். அதை புரிந்து கொள்வது மிகவும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஆகும். நான் முதல் முதல்ல ரட்சிக்கப்பட்ட போது விசுவாசத்தை பற்றி புரிந்து கொள்ள எனக்கு சிலர் உதவி செஞ்சாங்க. அந்த பெண்ணை பற்றி எனக்கு ஞாபகம் இருக்கு. ஒரு நாள் அவங்க வியாதிப்பட்டு இருந்தாங்க. அதாவது அவங்க நல்லா இல்லை. அவங்க சொன்னது போல மரணம் சூடு பிடிக்கிறது போல அவங்க உணர்ந்தாங்க. நான் அவங்கள பார்த்து, ஹாய், நீங்க அவ்வளோ நல்லா தெரியல, உங்களுக்கு உடம்பு சரியில்லையான்னு கேட்டேன். நான் அப்போ ஒரு புது கிறிஸ்தவனாக இருந்தேன். அவங்க சொன்னாங்க, Bayless, நான் குணமாயிட்டேன்னு நான் நம்புறேன். Jesus வின் தழும்புகளால நான் குணமாயிட்டேன். அதுக்கு நான் நீ குணமாகிட்டதா எனக்கு தெரியலன்னு. அவங்க கண்களை உருட்டினாங்க. எனக்கு மிகவும் உதவிய ஒன்றை விளக்கமாக சொல்ல அவ்வளோ நேரம் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அவங்க, Bayless கவனி, நான் இப்போ மோசமா உணர்றேங்கிறத நான் மறுக்கவே இல்லைன்னு தான் சொல்லுவேன். என் உடல் காய்ச்சலால சுடுதுங்கிறத நான் மறுக்கல அப்படின்னாங்க. நான் இப்போ மோசமாக தெரிகிறேங்கிறதையும் நான் மறுக்கவே இல்லைன்னு சொன்னாங்க. ஆனா விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமா இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. அவங்க சொன்னாங்க, நான் கடவுளுடைய வார்த்தையின்படி ஜெபித்தேன். Jesus மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார் என்று தேவனுடைய வார்த்தை சொல்கிறது. அவங்க சொன்னாங்க, அவர் அதை ஏற்றுக்கொண்டதினால், அவர் அதை சுமந்ததினால் நான் அதை எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. அவர் அதை மாற்றாக செய்தார். அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்று வேதம் சொல்கிறது என்று என்னிடம் சொன்னார்கள். அதுக்காக நான் தேவனுக்கு நன்றி தெரிவித்தேன். உடல் ரீதியான அறிகுறிகளை நான் மறுக்கல, அது இருக்குதுங்கிறத நான் மறுக்கல, நான் பயங்கரமா உணர்றேங்கிறத நான் மறுக்கல, நான் இப்போ பயங்கரமா தெரிகிறேங்கிறதையும் நான் மறுக்கல. அவங்க சொன்னாங்க, ஆனா விசுவாசத்தினால் தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று நான் சொன்னேன். விசுவாசத்தினால் நான் குணம் அடைந்தேன் என்று கூறினார்கள். விசுவாசத்தினால குணம் அடைந்ததா அவங்க சொன்னாங்க. அது உடல் ரீதியா வெளிப்பட்டதுன்னு நான் சொல்லல. இதற்கிடையில நான் குணமாக வர தேவனுடைய வாக்குறுதியை என் சான்றாக நான் நம்புறேன். அதற்காக நான் அவருக்கு நன்றி சொல்கிறேன் என்று கூறினார்கள். நான் அதை பத்தி யோசிச்சு பார்த்தா அது உண்மையிலே எனக்கு அர்த்தம் உள்ளதா தான் அந்த சமயத்துல எனக்கு தெரிஞ்சது. அர்த்தமுள்ளதா தான் தெரிஞ்சது. அதாவது சூழ்நிலைகள் இருக்கிறத மறுக்கிறது கிடையாது நண்பர்களே. அந்த சூழ்நிலைகளை மாற்றக்கூடிய தேவன் மீது நம்பிக்கை வைப்பது மட்டுமே தான். தேவன் மீது நம்பிக்கை வைக்கணும். நான் ஜெபித்த போது அவர் எனக்கு செவி கொடுப்பார் என்று நான் நம்புகிறேன். புதிய ஏற்பாடு விசுவாச சட்டத்தை பற்றி நமக்கு பேசுகிறது. சட்டம் அதற்கு பயன்படுத்தப்படும் கிரேக்க வார்த்தை நிச்சயமா மோசேயின் சட்டத்தையும் நாம புரிந்து கொண்டபடி சட்டங்களையும் தடை செய்யப்பட்ட விஷயங்களையும் சட்டத்தால் அனுமதிக்கப்பட்ட விஷயங்களையும் அது குறிக்குது நண்பர்களே. இருந்தாலும் இது ஏற்கனவே இருக்கிற நடைமுறை மற்றும் இயற்கை விதிகளை வெளிப்படுத்தவும் பயன்படுத்தப்படும் ஒரு பழைய கிரேக்க வார்த்தையா குறிப்பிடப்படுது நண்பர்களே. நாம புவி ஈர்ப்பு விதியை பற்றி பேசிக்கொண்டு இருக்கிறோம், சரியா? அது ஒரு விதி தான், சரியா? நான் இப்போ இந்த தேநீர் கப்பை எடுத்து அதை விட்டுட்டா புவி ஈர்ப்பு விதி செயல்பட்டு அந்த தேநீர் கப்பு கீழே விழுந்து உடையும். நிச்சயமா இந்த தேநீர் இதுல இருந்து சிந்தி தான் போகும். என்கிட்ட இப்போ ஒரு நல்ல தேநீர் கப்பு இருக்கு. அது சில்லுன்னு இருந்தாலும் கூட அதை குடிக்க நான் காத்திருப்பேன். ஏன்னா தேநீர்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனவே கிரேக்க மொழியில விசுவாசத்தின் சட்டத்தை பற்றி பேசும்போது அங்கு பயன்படுத்தப்படும் சட்டம் அப்படிங்கிற சொல் பயன்பாட்டில் இருக்கும் விஷயங்கள் மற்றும் கொள்கைகளை அது குறிக்குது நண்பர்களே. அதாவது விஷயங்கள் மற்றும் கொள்கைகளை குறிக்குது. இதை நீங்க கொஞ்சம் இப்படி யோசிச்சு பாருங்க. நம்பிக்கை என்பது ஒரு சட்டம். எபிரேயர் 11:1 படி விசுவாசங்கிறது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது. விசுவாசம் காரியங்களை மாத்துது. அந்த அதிகாரத்தை நீங்க தொடர்ந்து வாசிச்சா விசுவாசத்தின் மூலம் தங்கள் உலக வாழ்க்கையை மாற்றிய ஆண்கள் மற்றும் பெண்களை பற்றி அது பேசுது. விசுவாசத்தின் மூலம் படைகளை வென்ற, விசுவாசத்தின் மூலம் பலப்படுத்தப்பட்ட, விசுவாசத்தின் மூலம் நடப்பதை பார்த்த, அது நடப்பதை கண்ட, ஒரு குழந்தையை பெறுவது சாத்தியம் இல்லாத போது கூட குழந்தையை பெற்றவர்களை பற்றி அது பேசுது. விசுவாசத்தால் அவர்கள் இதை செய்தார்கள், அதை செய்தார்கள். அவர்களின் விசுவாசம் அவர்களை சுற்றியுள்ள சூழ்நிலைகளை மாற்றியது. முதல் வசனத்தின்படி அது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது. அவர்களிடம் உடல் ரீதியான சான்றுகள் இல்லாத போது அவர்கள் தேவனை விசுவாசித்தார்கள். சரி, மறுபடியும் நாம ஈர்ப்பு விசை விதிக்கு மறுபடியும் நாம வரலாம். சரியா? அது இருக்குன்னு நாம வச்சுக்கலாம். சரியா? இருக்கு. சரியா? அது இருக்கிறத நாம மறுக்கல. வேறு சில சட்டங்களும் இருக்கு. லிஃப்ட் விதியும் இருக்கு. மனிதர்கள் கண்டுபிடித்த ஒன்று. அதை வச்சு நாம விமானங்களை உருவாக்கி இருக்கோம். சரியா? ஒரு விமானம் ஓடுபாதையில் இறங்கும் போது காற்று அந்த விமானத்தின் இறக்கைகளுக்கு கீழே கடந்து செல்கிறது. மேலும் லிஃப்ட் விதி தானா செயல்பட ஆரம்பிக்குது. இந்த சிறிய தேநீர் கப்பை விட மிகவும் கனமான அந்த விமானம், அதாவது அதன் எடை டன்கள், பல டன்கள். லிஃப்ட் விதி அந்த விமானத்தை மேல உயர்த்த ஆரம்பிக்குது. சரியா? சரி, அப்போ என்ன நடக்குது சொல்லுங்க? அப்போ என்ன நடக்கு? லிஃப்ட் விதி புவியீர்ப்பு விசை விதியை விட உயர்ந்த சட்டம். லிஃப்ட் விதி செயல்படும் போது புவியீர்ப்பு விசை விதியை மீறி அந்த விமானம் மேல போகுது. சில சட்டங்கள் இருக்கதான் செய்யுது நண்பர்களே. பாவம் மற்றும் மரணத்தின் சட்டம் இருக்கு. செயல்பாட்டில் உள்ள பிற சட்டங்களும் இருக்கதான் செய்யுது. ஆனா விசுவாசத்தின் சட்டம் ஒரு உயர்ந்த சட்டம். நாம் அதை பயன்படுத்தும் போது விசுவாசத்தின் சட்டம் பாவம் மற்றும் மரணத்தின் சட்டத்தை ஜெயிக்குது. விசுவாச பிரமாணம், அதாவது அது நோய், வியாதி, மனச்சோர்வு மற்றும் கிறிஸ்து நம்மை மீட்க மரித்த எல்லாவற்றையும் அது கண்டிப்பா ஜெயிக்கும் நண்பர்களே. எனவே நான் விசுவாசத்தினால நடக்கவும் விசுவாசத்தை பயன்படுத்தவும் கற்றுக்கொண்ட உடனேயே அது என்ன அந்த சூழ்நிலைகள்ல இருந்து வெளியே கொண்டு வரும். இது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். இது மிகவும் முக்கியமானது. இந்த வசனங்களை கேளுங்க. வேதாகமத்துல ஆபிரகாம் விசுவாசத்தின் தகப்பன் என்று அழைக்கப்படுகிறார். உண்மையிலே நம்முடைய முற்பிதா ஆபிரகாம் கொண்டிருந்த விசுவாசத்தின் அடிச்சுவடுகள்ல நடக்கவும் அவரது விசுவாசத்தை பின்பற்றவும் அவரது விசுவாசத்தை செயல்படுத்தவும் நமக்கு சொல்லப்படுகிறது. இதை கொஞ்சம் கேளுங்களா. அதாவது ரோமர் 4:17 கவனிங்க. ரோமர் 4:17 எழுதப்பட்டிருக்கிறபடி இப்பொழுது தேவன் பேசுகிற வார்த்தை இதுவே. இது ஆபிரகாமுக்கு தேவன் அளித்த வாக்குத்தத்தம். விசுவாசம் எப்போதும் ஒரு வாக்குத்தத்தத்தை அடிப்படையா கொண்டது. நீங்க சில நேரங்கள்ல மக்கள் கிட்ட பேசும்போது அவர்கள் நான் தேவனை விசுவாசிக்கிறேன்னு சொல்லலாம். சரி, நீங்க எந்த வாக்குத்தத்தத்தின் மீது நிற்கிறீர்கள்? வேதாகமத்தில் உள்ள எந்த வாக்குறுதிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கு? சரி, குறிப்பா எதுவும் இல்லை. சரி, ஒருவேளை அதை தான் நீங்க பெறப்போகிறீர்கள்.
நீங்க தேவனுடைய வார்த்தையை, தேவனுடைய வாக்குறுதிகளை எடுத்துக்கொண்ட விசுவாசத்திற்கு எந்த அடித்தளமும் கிடையாது. விசுவாசம் கேட்பதினால வரும், கேள்வி தேவனுடைய வார்த்தையினால வரும். எனவே மறுபடியும் ரோமர் 4:17 எழுதியிருக்கிறபடி கர்த்தர் ஆபிரகாமிடம் பேசியது இதுதான், அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நம்ம எல்லோருக்கும் தகப்பனானான். எனவே ஆபிரகாமுக்கு 100 வயது, சாராளுக்கு 90 வயது. அவங்களுக்கு குழந்தையே இல்லை. அவருக்கு கல்லறையின் மிக அருகில் இருந்தது என்று வேதம் சொல்லுது. அவள் குழந்தை பெறும் வயதை கடந்தவள். அவ வாழ்நாள் முழுவதும் மலடியாக இருந்தா. அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று தேவன் சொன்னார். இல்லாத ஒன்று அது இருக்கிறது போல தேவன் அழைக்கும் போது நம்முடைய சூழ்நிலைகள் எதுவா இருந்தாலும் அதையே செய்ய அவர் நமக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார் நண்பர்களே. எனவே அவர் ஆபிரகாமே, நான் உன்னை அநேக தேசங்களுக்கு தகப்பனாக்கினேன் என்றார். சுவாரஸ்யமாக தேவன் அவரது பெயரை ஆபிராமிலிருந்து, அதாவது மேலான தகப்பனான ஆபிராமை ஜாதிகளின் தகப்பன் என்று சொல்லி ஆபிரகாம் என்று மாற்றினார். ஆபிராமிலிருந்து ஆபிரகாம் என்று மாற்றினார். எனவே தேவன் அவர் சொல்கிறார், நான் உன்னை பல தேசங்களின் தகப்பனாக்கினேன். பின்னர் அவர் தனது பெயரை மாற்றிக்கொண்டார். எனவே அன்று முதல் தேவன் செய்த அதே காரியத்தை ஆபிரகாமும் செய்தார். அவர்கள் ஒவ்வொரு முறையும் உன் பெயர் என்ன என்று கேட்டபோது நான் ஜாதிகளுக்கு தகப்பன் என்று சொல்லுவார். அதற்கு அவர்கள், நீ தேசங்களின் தகப்பன் அல்ல, உன் மனைவிக்கு ஒருபோதும் குழந்தை பிறந்ததில்லை. இல்லை, தேவன் இல்லாத ஒன்றை இருப்பது போல அழைக்கிறார். அவர் எனக்கும் அதையே செய்ய அதிகாரம் அளித்துள்ளார். அவர் என் மனைவியின் பெயரையும் மாற்றியுள்ளார். முன்பு அவருடைய பெயர் சாராய், இப்போது சாராள் இளம் இளவரசி. எனவே நான் முகாமின் உள்ளே அவளை அழைத்து ஏ இளம் இளவரசி என்று சொல்லும் ஒவ்வொரு முறையும் எனக்கு தெரியும் எல்லாருக்கும் தலையை சொரிந்து, இளம் இளவரசியா, அவங்களுக்கு 90 வயசாச்சு, ஒரு குழந்தை கூட இல்ல, நீங்க அவங்களை இளம் இளவரசின்னு சொல்றீங்க, நீ உன்னை தேசங்களுக்கு தகப்பன் என்று எப்படி சொல்லுகிறாய்? அது பைத்தியக்காரத்தனம். இல்லை, அது விசுவாசம். ஏனென்றால் தேவன் எங்களை பற்றி அப்படி சொன்னார், அதனால் நாங்கள் எங்களை பற்றி அப்படி சொல்கிறோம் என்று கூறினார். தேவன் முதல் முதல்ல அந்த வாக்குத்தத்தத்தை சொன்னபோது எந்த உடல் ஆதாரமும் இல்லை. ஆனா அவங்க தங்களையே அப்படி அழைக்க ஆரம்பிச்சாங்க. அது ஆபிரகாமை பற்றி பேசுது. ரோமர் 4:18, நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோட விசுவாசித்தான். இயற்கையில உள்ள அனைத்து நம்பிக்கையும் அழிந்து விட்டது என்று அர்த்தம். தேவன் அதை சொன்னதால் அவர் தொடர்ந்து நம்பிக்கை வைத்தார். அது ரோமர் 4:18, உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனானார் என்று சொல்கிறது. இப்போது மீண்டும் எழுதியிருக்கிறபடியே மற்றும் சொல்லப்பட்டபடியே என்பதை நீங்க கவனிக்கணும். உங்களை பற்றி சொல்லப்பட்டபடியே உங்க விசுவாசம் கண்டிப்பா இருக்கணும். அது உங்களை பற்றி எழுதியிருக்கிறபடி உங்க விசுவாசம் இருக்கணும். நான் இதை எப்பவும் சொல்லுவேன். ஆனா அன்பான நண்பர்களே, அன்பான கிறிஸ்துவின் சீடர்களே, உங்க வேதத்துடன் உங்களுக்கு ஒரு அன்பான உறவு இருக்கணும். ஒவ்வொரு நாளும் அதை நீங்க வாசிங்க. புதிய ஏற்பாட்டுல நேரத்தை செலவு பண்ணுங்க. அதுல உங்களை பற்றி எங்க எழுதப்பட்டிருக்குங்கிறத நீங்க கண்டுபிடிங்க. ஒரு விசுவாசியாக உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்களை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. கிறிஸ்துவை பின்பற்றுபவர்களுக்கு, திருச்சபை உறுப்பினர்களுக்கும் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்களை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. தேவனுடைய புத்தகத்துடன் ஒரு அன்பான உறவை நீங்க கொண்டிருங்க. நீங்க தியானிக்க நேரத்தை செலவிடும் போது, உண்மையிலே தியானம் என்பதற்கான எபிரேய வார்த்தையின் அர்த்தம் சிந்தித்தல், ஆழமாக சிந்தித்தல், மீண்டும் மீண்டும் சிந்தித்தல் என்ற அர்த்தம். விசுவாச கேள்வினால வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால வரும்னு உங்களுக்குள்ள திரும்ப திரும்ப நீங்க சொல்லும் எண்ணம் முணுமுணுக்கு எண்ணத்தை கூட அது கொண்டு வருது. அந்த வாக்குத்தத்தங்களை வாசிங்க, அதன் பின்னாக ஓடாதீர்கள். அதை மீண்டும் மீண்டும் வாசிங்க. நீங்க எப்பொழுதாவது படித்ததையோ அல்லது புதிய ஏற்பாடு முழுவதையும் வேகமாக படிப்பதையோ விட ஒரே ஒரு அதிகாரத்தை ஒரு மாதத்துல திரும்ப திரும்ப வாசிக்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதை பற்றி கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. நீங்க அப்படி செய்யும் போது பரிசுத்த ஆவியானவர் அவர் உங்ககிட்ட பேசுவார். அவர் சில வசனங்களை முன்னிலைப்படுத்தி உங்களுக்கு வாக்குறுதிகளை கண்டிப்பா கொடுப்பாரு. அது உங்க இருதயத்துல உயிர்ப்பிக்கப்படும். சரியா நண்பரே? பரிசுத்த ஆவி பேசும்போதுதான் விசுவாசம் வரும். உண்மையிலே மீண்டும் ரோமர் 10:17 சொல்லுது, ஆதலால் விசுவாச கேள்வினால வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால வரும். வார்த்தைக்கு ரேமாங்கிற இன்னொரு வார்த்தை இருக்கு. அதற்கு தேவனால் பேசப்பட்ட வார்த்தைன்னு அர்த்தமும் இருக்கு. அப்போதுதான் பரிசுத்த ஆவியானவர் உங்க இருதயத்தோட ஏதாவது பேசுறாரு. தேவனுடைய மொத்த வார்த்தைக்கு மற்றொரு வார்த்தை இருக்கு, அதுதான் லோகாஸ். அது தேவனுடைய வார்த்தையின் முழுமை என்று நீங்கள் சொல்லலாம். சரி, கேளுங்க. ரேமா லோகாஸிலிருந்து வருகிறது. லோகோஸ் தேவனுடைய வார்த்தையை படிக்க நான் நேரத்தை செலவிடும் போது, அதை ஜெபத்துடன் படிக்கும்போது, அதை நான் கவனமா வாசிக்கும் போது, நான் அதுல நேரத்தை செலவிடும் போது, நான் பொறுமையா இருக்கும்போது பரிசுத்த ஆவி நம்மிடம் பேசுவார். பரிசுத்த ஆவி பேசும்போது விசுவாசம் வரும். விசுவாச கேள்வினால வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால வரும். சரியா? நான் அதை பற்றி பேசும்போது அது அதன் ஒரு பகுதியாகத்தான் இருக்குது. ஆனா பரிசுத்த ஆவியானவர் நம் இருதயத்துடன் பேசுவார். மீண்டும் தேவனுடைய புத்தகத்தின் மீது ஒரு அன்பை நீங்க கொண்டிருங்க. அது உங்க வாழ்க்கையவே மாற்றும். இந்த வசனங்களோட நான் முடிக்கல. எனவே ஆபிரகாம் சொன்னபடியே விசுவாசித்தான். அது தொடர்ந்து ரோமர் 4:19 முதல் 20 வரை, அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய 100 வயதுள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே மீண்டும் எழுதி இருக்கிறபடியே மற்றும் சொல்லப்பட்டபடியே இங்கே அது தேவனுடைய வாக்குத்தத்தத்தை பத்தி பேசுது. ரோமர் 4:20 முதல் 22, தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். ஆகையால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. எனக்கு இது பிடிச்சிருக்கு. அது சொல்லுது, அவிசுவாசத்தினால் தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவர் சந்தேகப்படாமல் விசுவாசத்திலே பலப்பட்டு தேவனுக்கு ஸ்தோத்திரம் சொல்லி தேவனுக்கு மகிமை செலுத்தினார். வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு முன்பே அவர் அதற்காக தேவனை மகிமைப்படுத்தினார். சரியா? தேவனை மகிமைப்படுத்தினார் என் நண்பரே. அதனால தான் அது நிறைவேறியது. அந்த வசனத்தை நீங்க பாருங்க. The living Bible அது சொல்லுது, இந்த ஆசீர்வாதம் நடப்பதற்கு முன்பே அவர் தேவனை புகழ்ந்தார் என்று சொல்கிறது. மீண்டும் நம்முடைய விசுவாசத்தை பொறுத்தவரை நாம் பின்பற்ற ஒரு முன்மாதிரியா அவர் முன் வச்சாரு. நீங்க இப்போ எப்படிப்பட்ட கஷ்டமான அல்லது சாத்தியம் இல்லாத ஒன்றை எதிர்கொள்றீங்க நண்பர்களே. லாசருவின் கல்லறைக்கு முன்பாக Jesus நிற்பதை பற்றி பேசுவதன் மூலம் நாம ஆரம்பிக்கலாம். பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் என்று Jesus சொன்னார். இப்ப நீங்க என்ன எதிர்கொண்டுகிட்டு இருக்கீங்க? உங்களால் ஒரு பாழடைந்த நிதி நிலைமையின் கல்லறையின் முன் நின்று பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் என்று சொல்ல முடியுமா? ஆதரவிற்கு, வாய்ப்புகளுக்கு, கதவுகளை திறந்ததற்கு நான் உமக்கு நன்றி கூறுகிறேன் அப்படி சொல்ல முடியுமா? ரட்சிக்கப்படாத ஒரு குடும்ப உறுப்பினரின் கல்லறையின் முன்னின்று தேவனே, அவர்கள் தேவனுடைய குமாரனின் மகிமையான சுதந்திரம் மற்றும் வெளிச்சத்திற்குள் வருவார்கள் என்பதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன் என்று உங்களால சொல்ல முடியுமா? அல்லது ஒரு நோய் அல்லது தொடர்ச்சியான மோசமான தேர்வுகளின் உச்சக்கட்டத்தை குறிக்கும் கல்லறைக்கு முன்னின்று உங்களால சொல்ல முடியுமா? உங்களால அப்படி ஏதாவது சொல்ல முடியுமா? தேவன் உங்களை வெளியில கொண்டு வந்து உங்களுக்காக விஷயங்களை மாற்ற முடியும்னு நீங்க விசுவாசிக்கிறீங்களா? சரி, இப்ப அது ஒரு மணி நேரத்துக்குள்ள நடக்காம போகலாம், அது ஒரு நாளுக்குள்ள நடக்காம போகலாம், அது ஒரு வாரத்துக்குள்ள நடக்காம போகலாம், அது ஒரு மாதத்திற்குள் நடக்காம போகலாம். ஆனா தேவன் உங்களை வழி நடத்துவார், உங்களிடம் இரக்கமாக இருப்பார், உங்களை ஒரு புதிய மற்றும் பிரகாசமான பருவத்திற்கு கொண்டு வருவார் என்று உங்களால நம்ப முடியுமா? அவருடைய வாக்குத்தத்தத்தின் அடிப்படையில மறுபடியும் உங்களால நன்றி சொல்ல முடியுமா? ஒரு சம்பவம் எனக்கு ஞாபகம் இருக்கு. நான் அதை பற்றி ஆழமா யோசிச்சிருக்கேன். ஒரு வகையில் அது ரொம்ப சாதாரணமான விஷயமும் தான். நான் ஒரு நாள் வெளிநாடு போக தயாராகிட்டு இருந்தேன். எனக்கு காலையில் ஏர்லி மார்னிங் ஒரு ஃப்ளைட் இருந்துச்சு. அந்த ஃப்ளைட்டு காலையில் 8 மணிக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு அப்போ என் கூட ஒரு உதவியாளர் இருந்தார். எனக்கு அவர் நண்பரும் கூட. அவரது பேர் எட்கர். எட்கர் என்ன சொன்னார்னா, சரி போதகரே, நாளைக்கு காலையில் 5:15க்கு நான் உங்களை கூட்டிட்டு போகிறேன். ஃப்ளைட் ஜேர்னிக்கு சரியான நேரத்தில் உங்களை ஏர்போர்ட்டுக்கு கூட்டிட்டு போகணும். ஏன்னா இது வந்து இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்டு, அதனால இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு கூட்டிட்டு போகணும். எனவே உங்களுக்கு 1 மணி நேரமோ இல்லை 1.75 மணி நேரமோ இல்லை அதிகமாக கூட தேவைப்படலாம். காலையில் 5:15க்கு உங்களை கூட்டிட்டு போவேன்னாரு. சரி, நான் என்ன செஞ்சேன் தெரியுமா? நான் நன்றின்னு சொன்னேன். அவ்வளோதான், நன்றின்னு, தேங்க்யூன்னு மட்டும் சொன்னேன். காலையில் உங்களை பார்க்குறேன்னு. அப்புறம் அவர் வருவாரா மாட்டாரான்னு கவலைப்பட்டு ராத்திரி முழுக்க நான் விழித்திருக்கல, கைகளை பிசைந்து கொண்டே இல்லை. நான் என்ன செஞ்சேன் தெரியுமா? நான் போய் என் பேக்கை பேக் பண்ணேன். காலையில 4:45க்கு அலாரம் வச்சு நான் தூங்க போனேன். அவர் என்ன 5:15 மணிக்கு கூட்டிட்டு போறதா சொன்னாரு. நான் சரி, thank you, சந்திப்போன்னு சொன்னேன். அப்புறம் நான் ரெடியான, நான் ஓய்வெடுத்து நான் தூங்க போனேன். உங்களுக்கு தெரியுமா, காலையில 5:15க்கு அவர் அங்க கரெக்டா வந்துட்டாரு. அவர் 6:15க்கு என்ன ஏர்போர்ட்டுக்கு கூட்டிட்டு போனாரு. நான் அங்க போனதுக்கு அப்புறம் என்னோட ஃப்ளைட் ஜேர்னிக்கு நிறைய நேரம் இருந்துச்சு. நீங்க அதுக்கு தேவனுக்கு நன்றி சொன்னதுக்கப்புறம் ஆயத்தப்படணும், அப்புறம் ஓய்வு எடுக்கணும். வாக்குத்தத்தத்தை பெறுவது, ஜெபிப்பது மற்றும் அவருக்கு நன்றி சொல்வது நமது பங்கு. வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவது அவருடைய பங்கு. தேவனுடைய பங்கை நீங்க செய்ய முடியாது, அவர் உங்க பங்கை செய்ய மாட்டாரு. விசுவாசிகளாக விசுவாசத்தின் நன்றி சொல்ல நாம கற்றுக்கொள்ள வேண்டியது முக்கியம். இல்லாதவற்றை இருக்கிறத போலவே தேவன் எவ்வாறு அழைக்கிறார் என்பதற்காக எடுத்துக்காட்டாக 1 பேதுரு 2:24 Jesus வை பற்றி சொல்லுது, நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார், அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். இப்போ அந்த வாக்கு தத்தம் எடுக்கப்பட்ட இடம் ஏசாயா 53:4-5. மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார் என்று சொல்கிறது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். அது கல்வாரி எதிர்காலத்தை எதிர்நோக்கி இருக்கு. 1 பேதுரு 2:24 கல்வாரியின் கடந்த காலத்தை திரும்பி பார்க்கிறது. அது ஏற்கனவே நிறைவேறி உள்ளது. சரியா? அவருடைய தழும்புகளால் குணமானோம் என்று அது சொல்கிறது. தேவன் இதை ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட உண்மையா கருதுகிறார். கவனிங்க, உங்களை குணப்படுத்த தேவனால வேறு எதுவும் செய்ய முடியாது. வேறு விஷயங்களும் இருக்கு. கிறிஸ்து ஏற்கனவே அதை செஞ்சிட்டாரு. கிறிஸ்து ஏற்கனவே அதை செஞ்சிட்டாரு. ஏற்கனவே தனது முதுகில் தழும்புகளை பெற்றுக்கொண்டார். அவர் உங்க பாவங்களுக்காக ஏற்கனவே மரித்து விட்டார். உங்க பாவத்திலிருந்து உங்களை விடுவிக்க அவரால் இனி வேறு எதுவுமே செய்யவே முடியாது. வேலை முடிஞ்சிருச்சு. வேலை முடிஞ்சதால அவர் பிதாவின் வலது பக்கத்துல போய் உட்கார்ந்துட்டாரு. உங்கள் மனச்சோர்வு அல்லது உங்க போராட்டத்திலிருந்து உங்களை விடுவிக்க கிறிஸ்து வேறு எதுவும் செய்ய வேண்டியதில்லை. சரியா? வேதம் சொல்கிறது, அவர் ஒடுக்கப்பட்டார், ஆனால் அவர் வாயை திறக்கவில்லை. அவர் ஒரு செம்மறி ஆடு போல கொலை செய்ய அழைத்துச் செல்லப்பட்டார். மயிர் கத்தரிக்கிறவர்களுக்கு முன்னால் நிற்கிற ஒரு செம்மறி ஆடு போல அவர் நின்றார். அவர் வாயை திறக்கவில்லை. சரியா? அவரு வாயை திறக்கல. சரி, அவரால் முடியும் என்பதற்காக அவர் வாயை திறக்கல. ஒடுக்கப்பட்டவர் அவர்தான். நம்முடைய பாவத்தை அவரே ஏற்றுக்கொண்டார். எல்லாத்தையும் அவரு ஏற்றுக்கொண்டார். அவர் நம்முடைய சாபத்தை தன் மீது சுமந்தார். அவருடைய தழும்புகளால் நாம் குணம் அடைகிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக கல்வாரியில் விலைக்கிரயம் செலுத்தினார். எல்லாவற்றையும் பார்த்து கொண்டார். மனித குலத்தின் மீது வந்த அனைத்து சாபங்களும். அதனாலதான் மோசே வனாந்திரத்தில் இருக்கும்போது மக்கள் அவர்களின் கீழ்ப்படியாமை மற்றும் புகார் காரணமா பாம்பு கடியால மரித்துக் கொண்டிருக்கிறார்கள். மோசே தேவனிடம் சென்றார். தேவன் ஒரு பாம்பை உருவாக்கி அதை ஒரு கம்பத்துல நட்டு வைக்க சொன்னாரு. அதை பார்க்கும் அனைவரும் பிழைப்பார்கள் என்றார். வேதம் சொல்லுது, கம்பத்தில் இருந்த அந்த வெண்கல பாம்பை பார்த்த அனைவரும் பிழைத்தார்கள். அவர்கள் பாம்பு கடியிலிருந்து குணமானாங்க. மேலும் தேவனுக்கும் மோசேக்கும் எதிரான பாவத்திற்காக அவர்கள் மன்னிக்கப்பட்டனர். ஆனால் எபிரேயர்கள் தொடர்ந்து மற்றும் நோக்கி பார்த்த அனைவரும் என்று சொல்கிறது. அது ஒரு விரைவான பார்வை அல்ல. யோவான் 3 Jesus சொன்னாரு, சர்ப்பமானது மோசையினால் வனாந்திரத்திலே உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் உயர்த்தப்பட வேண்டும். சரி, பாம்பு பிசாசின் ஒரு வகை என்பது நமக்கு தெரியும். அது மனித இனத்தில் தவறாக நடந்த எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம். கிறிஸ்து சிலுவையில மரித்தபோது, ஆமா, அவர் தேவனுடைய ஆட்டுக்குட்டியா மரித்தார். ஆனால் அவர் அந்த கம்பத்துல இருந்த பாம்புடன் ஒப்பிடப்பட்டார். சரியா? ஆபிரகாமின் ஆசீர்வாதம் நமக்கு வருவதற்காக மரத்தில் தொங்குகிற அனைவரும் சபிக்கப்பட்டவர்கள் என்று கலாத்தியர் புத்தகத்தில் வேதம் சொல்கிறது. இயேசு கல்வாரி மரத்துல மரித்தபோது ஏதேன் தோட்டத்துல மனித குலத்திற்குள் நுழைந்த பாவத்தின் சாபத்தையும் மனித இனத்தில் தவறாக நடந்த அனைத்தையும் அவர் ஏற்றுக்கொண்டார். நாம் ஆசீர்வதிக்கப்படுவதற்காக அவர் சாபமானார். எனவே வேலை முடிஞ்சது.
கவனிங்க, நாம் ஆசீர்வதிக்கப்படுவதற்காக அவர் சாபமானாரு. வேலை நிறைவடைந்து விட்டது. தேவன் தனது வார்த்தையில் எல்லாம் முடிந்தது என்று சொல்லுகிறார். சரியா? எல்லாம் முடிந்தது. இப்போது விசுவாசம் கேள்வியினால வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால வரும். சரியா? எனவேதான் நாம் மக்களுக்கு தேவனுடைய வார்த்தையை பிரசங்கிக்கிறோம். மன்னிப்பு மற்றும் மீட்பின் அம்சத்தை மீண்டும் பிறக்கிறது மற்றும் தேவனுடைய குடும்பத்தின் ஒரு பகுதியாக மாற்றுவது என்ற அர்த்தத்தில் எடுத்துக்கொள்வோம். அவர்கள் கேள்விப்படாதவரை எப்படி விசுவாசிப்பார்கள்? ஒரு பிரசங்கி இல்லாமல் அவர்கள் எப்படி கேட்க முடியும்? அவர்கள் அனுப்பப்படாவிட்டால் எப்படி அவர்களால் பிரசங்கிக்க முடியும்? எனவே நம்ம மக்களுக்கு நற்செய்தியை பிரசங்கிக்கணும். அதை நாம வலுவா பிரசங்கிக்கிறோம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலையில் கிட்டத்தட்ட ஒவ்வொரு தேவாலயத்திலையும் நீங்க அதை கேட்கலாம். நீங்க அதை வானொலியில கேட்கலாம், நீங்க அதை தொலைக்காட்சியில பார்க்கலாம், ஒவ்வொரு சமூக ஊடகத்தின் மூலமும் நீங்க அதை கேட்கலாம். அதாவது நம்ம சுற்றிலும் பலருடைய குரல்கள் பிரசங்கிக்கப்படுகின்றன. நாம் அதற்குள் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும் படிக்கு பாவம் அறியாதவரை நமக்காக பாவமாக்கினார். நிச்சயமா Jesus சிலுவையில மனித குலத்தின் பாவத்தன்மையுடன் அடையாளம் காணப்பட்டார். மேலும் மனித குலத்தின் பாவத்திற்கு எதிரான தேவனுடைய கோபம் Jesus வின் மீது ஊற்றப்பட்டது. இங்க தேவனுடன் சரி செய்யப்படலாம். ஒரு ஊழியராக நான் அந்த செய்தியை பிரசங்கிக்கிறேன். விசுவாசம் பாவிக்குள் வருகிறது. அவர்கள் உயிர்த்தெழுந்த இரட்சகர் மீது நம்பிக்கை வைக்கிறார்கள். கிறிஸ்து தங்களுக்கு செய்ததை அவர் ஏற்றுக்கொண்டவுடன் அவர்கள் மீண்டும் பிறக்கிறார்கள். அவர்கள் தேவனுடைய குடும்பத்தின் ஒரு பகுதியாக மாறுகிறார்கள். அது அப்படிதான் செயல்படுது. நீங்க வார்த்தை பிரசங்கிக்கப்படுவதை கேட்கணும். சரியா? சில சமயங்கள்ல மக்கள் அதை மீண்டும் மீண்டும் கேட்கணும். சரியா? மீண்டும் மீண்டும். கிறிஸ்துவில் உங்கள் விசுவாசத்தை வைப்பதற்கு முன்பு எத்தனை முறை ரட்சிப்பின் வார்த்தை பிரசங்கிக்கப்பட்டது? அநேகமா ஒன்றிற்கும் மேற்பட்ட முறை. இப்போது இதை சொல்லுகிறேன். கிறிஸ்துவின் ரட்சிப்பின் அனைத்து விஷயங்களையும் நாம பிரசங்கிக்கணும். எனவே குணப்படுத்துதல் பற்றி மிக குறைவாகவே பிரசங்கிக்கப்படுகிறது. நாம் சமாதானத்தை பெற தேவையான தண்டனை அவர் மீது வந்தது என்ற உண்மையை பற்றி மிக குறைவாகவே பிரசங்கிக்கப்படுகிறது. ஆமா, நான் சமாதானத்தை பெற Jesus தண்டிக்கப்பட்டார். நான் மனச்சோர்வுடன் போராட வேண்டியதில்ல, பயங்களாலும் கவலைகளாலும் நிரம்பப்பட வேண்டியதில்லை. Jesus அதை பற்றி ஏதாவது செய்தார். ஆமா, அதை பற்றி ஏதாவது செய்தார். ஏசாயா 53:1-5 வாசிங்க. அது Jesus என்ன செய்தார், அவர் ஏன் சிலுவையில மரித்தார், அவர் நமக்காக என்ன சாதித்தார் என்பதை பற்றி பேசுகிறது. எனவே கிறிஸ்துவின் ரட்சிப்பின் ஒவ்வொரு அம்சத்திலையும் ஆண்டவரே நீர் எனக்காக செய்ததற்கு நான் நன்றி சொல்கிறேன். விசுவாசத்தினால் நீர் செய்ததை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இப்போது நான் நன்றி செலுத்தப் போகிறேன் என்று சொல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். அதை எனக்கு ஒரு யதார்த்தமா மாற்றுவது தேவனுடைய பங்காகும். அதை பெற்று நன்றி என்று சொல்வது என்னுடைய பங்கு. நண்பரை, ஒவ்வொரு விசுவாசியும் கற்றுக்கொள்ள வேண்டிய விசுவாச கொள்கை அதை. நீங்க இப்ப என்ன பார்த்துக்கிட்டு இருந்தா, இவ்வளவு நேரம் நீங்க என்ன கவனிச்சுக்கிட்டு இருந்தா, நீங்க தேவனுடைய பசியுடன் இருக்கணும்னு நான் சொல்ல விருப்பப்படுகிறேன். நீங்க ஒருபோதும் Jesus கிறிஸ்துவிற்காக உங்க இதயத்தை திறந்து கொடுக்கலன்னா கவனிங்க, அவர் உங்களுக்காக கல்வாரி சிலுவையில மரித்தார். அவர் உங்கள் பாவத்திற்காக விலைக்கிரயம் செலுத்தினார். உங்களுக்கு வர வேண்டிய தண்டனை Jesus கிறிஸ்து மீது விழுந்தது. மேலும் அவர் உங்க பாவங்களுக்கு எதிராக தேவனுடைய கோபத்தின் கீழ் மரித்தார். தேவனுடைய நீதியின் கூற்றுகள் பூர்த்தி செய்யப்பட்டதை தொடர்ந்து உங்கள் கடமை முழுமையாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. Jesus மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார். நீங்கள் அதை விசுவாசிச்சு அவரை உங்க ஆண்டவராய் ஏற்றுக்கொண்டா நீங்கள் நிச்சயம் ரட்சிக்கப்பட முடியும்னு வேதம் சொல்லுது. இன்னைக்கு அதை செய்யுங்க, நிச்சயமா செய்யுங்க.
Bayless கான்லியின் பதில்கள் நிகழ்ச்சி ஒளிபரப்பாக உதவிய நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி. இந்த ஒளிபரப்பை தாங்கவும் விரும்பினால் baylessconley.comக்கு இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆதரவு சுவிசேஷத்தின் நற்செய்தியோடு கூட உலகம் முழுக்க சென்றடைகிறது.